அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினார், கட்சி கட்டுக்கோப்பாக இருக்குது, இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை, இங்கே வந்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள் நாலு பேருமே வந்து யாரையும் உள்ளே சேர்க்க மாட்டோம், இப்போ இணையுது அப்போ இணையுதுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க, எப்பப்பா இணைய போகுது அப்படின்லாம் வந்து சும்மா ஒரு நக்கலான ஒரு பேச்செல்லாம் பேசிகிட்டு இருந்தார். நக்கல் பேச்சுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு திமிரு பேச்சு. ரெண்டாவது என்ன பண்ணுறாரு அவர், இது ஊடகங்களுக்கு ஆர்டர் போடுறாரு, நீங்கள் இதை பற்றி இனிமேல் வந்து எழுதவே கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் போடுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஊடகங்களுக்கு ஆர்டர் போட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுலேயும் என்ன சொல்கிறாரு, என்னை பற்றி புகழ்ந்தும் எழுதுறாங்க அப்படின்னு. புகழ்ந்தும் எழுதுறாங்கன்னு சொல்லும்போது அவங்க அவங்க வைக்கிற விமர்சனத்தையும் தாங்கித்தானே ஆகணும். இல்லை வந்து நீங்கள் புகழ்ந்து மட்டுமே எழுதுங்க, மற்றபடியெல்லாம் எழுதாதீங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியுமா? ஊடகம் அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நீங்கள் எங்களை பற்றி இந்த இணைப்பு அது இதெல்லாம் நீங்கள் எழுதவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாரு. ஆர்டர் போடுற எடப்பாடி பழனிசாமி யார்? எடப்பாடி பழனிசாமியே வந்து பொதுச் செயலாளரா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் வேற பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த உடனே இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணவர். சமீபத்தில் கூட கோர்ட்டு கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் என்ன பொதுச் செயலாளர்னு போட்டு கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதில் வந்து நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் இணை ஒருங்கிணைப்பாளர்னே எழுதி கொடுத்தவர். அவர் பதவி அவருக்கே என்னன்னே தெரியாமல் இருக்கும்போது இவர் வந்து மற்றவங்களுக்கு ஆர்டர் போடலாமா? எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி நீதிமன்றங்கள் எதுவும் தீர்ப்பு கொடுத்துருக்கா? இல்லை தேர்தல் ஆணையம் தான் வந்து நீங்கள் பொதுச் செயலாளர்னு சொல்லி அங்கீகரிச்சிருக்கா? ஏதோ செயற்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதிகமாக இருக்காங்க, அது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சது. அதனால வந்து அவங்க கொடுக்குற அந்த டாக்குமெண்ட்டை பூராத்தையும் அந்த செயற்குழு பொதுக்குழு ஏற்க தீர்மானம் இதெல்லாம் அந்த டாக்குமெண்ட்லாம் சொல்லி தேர்தல் ஆணையத்தை வந்து கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் அதை வாங்கி வச்சுக்கிறது. அவங்க வந்து இன்னும் வந்து பொதுச் செயலாளர் என்று அதிகாரப்பூர்வமாக அவங்களும் அறிவிக்கலை. இப்போ மூல வழக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த கட்சியினுடைய உரிமை உனக்கா எனக்காங்கிற ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் தான் இங்கே வந்து யார் பொதுச் செயலாளர் யார் வந்து இப்போ ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத தீர்ப்பை வந்து சொல்லுவாங்க. கட்சியினுடைய சட்ட விதிகள் பிரகாரம் வந்து பொதுக்குழு கூடியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அதில் பார்ப்பாங்க. மூல வழக்கினுடைய தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையமே எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற அந்த டாக்குமெண்ட்டை பூராத்தையுமே வாங்கி வச்சுருக்காங்க. இவர் போடுறாரு ஆர்டர், இனிமேல் வந்து அப்படிலாம் எழுதாதீங்க அப்படிலாம் ஆர்டர் போட வேண்டியது கோர்ட், இது நீதிமன்றம், அதை அமல்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையம். இரண்டுமே கம்முன்னு கிடக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னு சொல்லி ஆடிக்கிட்டே இருக்கார். எந்த வகையில் பொதுச் செயலாளர் ஆனார்?
காசு பணம் இருக்குது, பொதுச் செயலாளர் ஆகுறாங்க. அதுதான் இங்கே அதிமுக பொறுத்தளவுல ஜனநாயகம் செத்து போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு ஜனநாயக முறைப்படி தான் இங்கே வந்து தேர்தல் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. அதாவது எப்படின்னா எல்லாரும் ஒருமித்த கருத்தாக வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பொதுச் செயலர். இப்போ அம்மா இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சொன்னாங்க அம்மா தான் பொதுச் செயலாளர், எல்லாரும் ஏகமனதாக தேர்ந்தெடுத்தாங்க. போட்டிங்கிறது வந்தது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்த உடனே போட்டிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அது வந்து இப்போ ஜனநாயகத்தை நிலைநாட்டணும் இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமி யாருமே நிற்க முடியாத அளவுக்கு வந்து விதியவே மாத்துறாரு. அப்படி இருக்கையில் இது வந்து ஜனநாயக முறைப்படி எப்படி வந்து அதிமுக இருக்கும் சொல்லுங்க? இணைப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிற. இணைக்காம நீ என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்க. ஒன்றும் பண்ண முடியாது. இணைக்காம அதிமுக அடுத்த டைம் வந்து எதிர்கட்சியாக கூட வர முடியாது. அந்த நிலைமையில தான் இருக்குது. இணைந்தால் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி பிடிக்கும். இல்லை அப்படின்னு வச்சுங்க எதிர்கட்சி தலைவராக கூட வராது. புதுசு புதுசாக கட்சிகள்லாம் உருவாயிருச்சு. இப்போ அந்த கட்சிகள்லாம் வந்து அவங்களும் வந்து நம்ம வந்து முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் களத்தில் இறங்கி தீவிரமாக வந்து வேலை செய்வாங்க. இப்போ இருக்கிற தொண்டர்கள் பூரா என்ன நினைப்பாங்க, இங்கே இருக்கிறவங்க பூரா சண்டை போட்டு கிடக்காங்க, இவங்கள்ட்ட எதுக்கு நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு தலைமையை நோக்கி போக ஆரம்பிச்சிருவான். அப்படிங்கிற இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்ம கட்சி இணைக்காமல் எத்தனை நாளைக்கு வந்து அவர் மட்டும் இப்போ பொதுச்செயலாளர்னு சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாற்றுவார், தொண்டர்களை ஏமாற்றுவார்? முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் இருக்குது. இப்போ மக்களை போட்டு குழப்புறதுக்கு, தொண்டர்கள் போட்டு குழப்புறதுக்கு ஒவ்வொரு மேடையிலையும் வந்து நான் தான் பொதுச் செயலாளர், என்கிட்ட எல்லாமே அதிகாரம் பூரா என்கிட்ட தான் இருக்குது, வேறு யார்ட்டுமே கிடையாது, இணைப்புங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்க எடப்பாடி பழனிசாமி நினச்சிட்டு இருக்காரு. இங்கே மக்களும் நம்ப தயாராக இல்லை, தொண்டர்களும் நம்ப தயாராக இல்லை. நன்றி, வணக்கம்.